ஏ லெவல் பரீட்சை பெறுவர் வந்த பின்னர் பல்கலைக்கழக அனுமதிக்கான விண்ணப்பிக்கிற இந்த இணைய வழி விண்ணப்பத்தை எனப்படுது First Form என்று சொல்லுவோம். அதை முந்தைய பார்வையில் அதை விண்ணப்பிக்கின்ற பொழுது மிக நிதானமாகவும் மிக துல்லியமாகவும் அந்த இதை விண்ணப்பிக்கணும். பல்கலைக்கழக அனுமதிக்கான முறைமை மாற்றப்பட்டது கூட கணவருக்கு தெரியாது. இப்போதும் பலர் நினைக்கிறார்கள் மாவட்ட வெட்டு புள்ளி தான் இங்கே இருக்குது, கட் ஆஃப் மார்க்ஸ் இருக்குதுன்னு. இல்லை, கணவருக்கு அது தெரியாது. இப்போ டிஸ்ட்ரிக்ட் கட் ஆஃப் மார்க்ஸ் என்ற சிஸ்டம் இப்பொழுது இல்லை. ஆனால் வடக்கு பகுதியிலேருந்து வரக்கூடிய நிறைய அனுபவங்கள் ரிஜெக்டடில் போகும். எங்களுடைய தமிழ் மாணவர்கள் போடுற நிறைய அப்ளிகேஷன் ரிஜெக்ஷன் ரிஜெக்ஷனில் போகும். கேட்குற அடிப்படையில் அவர்கள் விண்ணப்பிக்க மாட்டார். அதாவது வங்கியிலே பணம் செலுத்தின பற்றுச்சீட்டை இணைக்கப்படும்னு சொல்லியிருப்பார்கள். ஒரிஜினல் சீட் வைக்க மாட்டார்கள், நம்ப மாட்டீர்கள், வைக்கவே மாட்டார்கள். அதை பற்றி இப்போ யோசிக்க மாட்டார். அப்போ அது ரிஜெக்ஷன்.
வணக்கம். இவர் வந்து எங்களோட சூப்பர் சீனியர் என்று சொல்லலாம். படிக்கிற காலத்திலேயே பல்கலைக்கழகத்தில் ஆக்கப்பூர்வமான பல நடவடிக்கைகளை செய்தவர் செய்தவர்களில் சர்வேஸ்வரன் அண்ணையும் ஒருத்தர். ரெண்டாயிரத்தி ஆறில் இங்கே படிக்க வந்த மாணவர்களுக்கு அதிக உதவிகளை செய்ததில் முக்கியமான ஒருத்தர். மாணவர்கள் சார்பாக நிறைய நலத்திட்டங்களை அந்த நேரமே நாங்களெல்லாம் படிக்கிறதுக்கு செய்திருக்கிறார். அந்த நேரங்களில் எங்களுக்கு நிறைய உதவியாகவும் வழிகாட்டியாகவும் இருந்ததில் முக்கியமானவர் என்று சொல்லலாம். அந்த வகையில் அண்மையில் போன வாரம் இவர் எழுதின ஒரு கட்டுரை எங்கள் மத்தியில் அதிக கவனத்தை ஈர்த்தது. கலைத்துறை பாடங்களுக்கு கதவடைக்கிறதா பல்கலைக்கழகம் என்ற ஒரு கட்டுரை தான் அதிக கவனத்தை ஈர்த்தது தமிழ் பரப்பில். எனவே அந்த கட்டுரை தொடர்பாகவும் இப்போ எங்களுக்கு தெரியும் இந்த உயர்தர பெறுபேறு வெளியாக இருக்குது. இந்த நேரத்தில் மாணவர்களை வழிப்படுத்துறதுக்கு ஏற்ற வகையிலையும் இந்த நேர்காணலை அவர்கிட்ட நாங்கள் எடுக்க இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் ஜெரா. அருமையான ஒரு அறிமுகம், பழைய நினைவுகளை மீட்டீர்கள். இந்த இடங்களில் இருக்கிற பொழுது அந்த நினைவுகள் இயல்பாகவே மேலெழுகிறது. நல்ல முயற்சி, உங்களுடைய முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
எப்படி இருக்கு ரிசல்ட்?
நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிற இந்த பொழுது க.பொ.த உயர்தர பரீட்சை பெறுவர்கள் வந்திருக்கிறது. மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பின்னர் மீண்டும் ஒரு உயர் அறுவடையை நம்முடைய வடக்கு பிராந்தியம் பெற்றிருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கு இரண்டு மாகாணங்களுடைய பெறுபவர்களிலும் ஓரளவுக்கு முன்னேற்றகரமான ஒரு தன்மை தெரிகிறது. ஆனாலும் நாங்கள் இன்னும் முன்னேறுவதற்கு இடம் இருக்கிறது. ஆனாலும் ஒரு நம்பிக்கையான நம்பிக்கை தரக்கூடிய முன்னேற்றம் இருக்கிறது. குறிப்பாக சில பாடசாலைகளுடைய பெறுபவர்கள் இன்னும் ஆச்சரியமூட்டுவனாக இருக்கின்றன. அதிபருடைய அர்ப்பணிப்பு, ஆசிரியருடைய அர்ப்பணிப்பு, கிராமப்புறங்களுடைய பள்ளி பாடசாலைகள் மாணவர்கள் சாதிக்க தொடங்கி இருக்கிறார்கள். அவருடைய பிள்ளைகள் மிக நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். அந்த மரபணு, எங்களிடம் இருக்கக்கூடிய அந்த மரபணு மீண்டும் துளிர்க்கப்பட்டிருக்கிறது, தட்டி எழுப்பப்பட்டிருக்கிறதாக நான் நினைக்கிறேன். இந்த நம்பிக்கையோடு நாங்கள் அடுத்த கட்டங்களுக்கு பயணிக்கிற பொழுது இன்னும் நல்ல அறுவடைகளை பெறலாம் என்று நம்பிக்கை இருக்கிறது. புள்ளிவிவர ரீதியாக பேசலாம், அது அது சற்று ஆய்வுப்போக்கிலே போய்விடும். நாங்கள் ஓரளவுக்கு இந்த விடயங்களை பொதுப்பரப்பிலே பேசுவது நன்று என்று நான் நினைக்கின்றேன்.
இப்போ ஏஎல் ரிசல்ட் வந்திருக்கு. பல்கலைக்கழகத்தை மாணவர்கள் தெரிவு செய்யும் போது என்னென்ன விஷயங்களை கவனத்தில் கொள்ளணும்?
மிக அவதானமாக செயற்பட வேண்டிய தருணம் இந்த தருணம்.
ஏ லெவல் பரீட்சை பெறுவர் வந்த பின்னர் பல்கலைக்கழக அனுமதிக்கான விண்ணப்பிக்கிற இந்த இணைய வழி விண்ணப்பத்தை எனப்படுது First Form சொல்லுவோம். அதை முந்தைய பார்வையில் அதை விண்ணப்பிக்கின்ற பொழுது மிக நிதானமாகவும் மிக துல்லியமாகவும் அந்த இதை விண்ணப்பிக்கணும். இப்போ எங்களுடைய காலங்கள் இருந்ததை விட இப்போ அது விண்ணப்பிப்பது இலகு. ஏன்னா தெரியும், இணைய வழி நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை. அதை அதை ரெஜிஸ்ட்ரேஷன் செய்கிறது செய்து போட்டு உங்களுடைய இண்டெக்ஸ் நம்பரை கொடுத்தா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குரிய தானாக பரீட்சை திணைக்களத்தோடும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவோடும் இணைந்து அந்த சிஸ்டம் செயற்படுவதால் உங்களுக்கு ஃபில்லப் பண்ண வேண்டியதெல்லாம் தானாக ஃபில்லப் பண்ணிக்கொள்ளும். குறிப்பான நீங்கள் கற்கின்ற தெரிவுகளைத்தான் நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அப்படி அந்த இடங்களில் பிள்ளைகளை எப்படி தவறு விடுவார்கள் என்றால், இப்போதெல்லாம் நான் ஒரு முதல் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், பல்கலைக்கழக அனுமதிக்கான முறைமை மாற்றப்பட்டது கூட கணவருக்கு தெரியாது. இப்போதும் பலர் நினைக்கிறார்கள் மாவட்ட வெட்டு புள்ளி தான் இங்கே இருக்குது, கட் ஆஃப் மார்க்ஸ் இருக்குதுன்னு. இல்லை, கணவருக்கு அது தெரியாது. இப்போ டிஸ்ட்ரிக்ட் கட் ஆஃப் மார்க்ஸ் என்ற சிஸ்டம் இப்பொழுது இல்லை. ஒரு குறித்த கற்கைக்கு யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து மருத்துவத்துக்கு விண்ணப்பிப்பதற்கு இதுதான் டிஸ்ட்ரிக்ட் கட் ஆஃப் என்ற சிஸ்டமே போயிட்டுது. அது இப்போ போய் இப்போ நாலஞ்சு வருடங்களுக்கு மேலே ஆகிட்டது, கூட அதுக்கு அதிகம்னு சொல்லலாம். இப்போது இருக்கக்கூடிய சிஸ்டம் வந்து யூனிகோட் சிஸ்டம்னு சொல்கிறது. யூனிகோட் சிஸ்டம் University கோர்ஸுக்கான அந்த பர்டிகுலர் கோர்ஸுக்கான கட் ஆஃப் மார்க்ஸ். அதை நான் இலவச சிம்பிளாக சொன்னால், உதாரணமாக இப்போ மருத்துவம் என்று வந்துவிட்டால் யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவத்துக்கு விண்ணப்பிப்பதற்காக ஒரு செட் ஸ்கோர், தனியாக செட் ஸ்கோர் இருக்கும். யாழ்ப்பாணத்திலிருந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு அதுக்கு தனி செட் ஸ்கோர் இருக்கும். கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு தனி செட் ஸ்கோர் இருக்கும். முந்தைய என்ன இருந்தது? யாழ்ப்பாணத்திலிருந்து மருத்துவத்துக்கு போவதற்கான செட் ஸ்கோர். பிறகு பிள்ளை அங்கே தெரிவை போடும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நாங்கள் First Form போட்டது பிள்ளை அந்த இந்த பீடங்கண்டு போடும், அதன்படி அந்த தெரிவை எலிஜிபிலிட்டி போடும். இப்பொழுதெல்லாம் வாய்ப்பு மாறி இருக்கு. இப்போ கலை கலைத்துறையிலிருந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து வர்றதுக்கு ஒரு செட் ஸ்கோர், கிழக்குக்கு போகிறதுக்கு செட் ஸ்கோர், பேராதனைக்கு ஒரு செட் ஸ்கோர்னு வந்துட்டுது. அப்போ அதை முதல் பிள்ளைகள் விளங்குவாங்க. இது யாருக்கு சவால் இல்லை என்றால், அந்த எப்போதுமே அந்த முன்னுக்கு வர்றவனுக்கு பெரிய பிரச்சனை குறைவு. அவனை பொறுத்தளவு மெரிட்டில் சூப்பர் மெரிட்டில் வந்து அப்புறம் ப்ரைம் கோர்சஸுக்கு போகிறவர் வந்து அவர் தன்னுடைய இலக்கை மட்டும் ஒருக்கா போட்டாலே காணும், மருத்துவம் கொழும்புன்னு போட்டுட்டு அவர் போயிடுவார். ஆனால் அந்த ஒரு இடைநடுவே நினைக்கக்கூடிய அந்த டிஸ்ட்ரிக்ட் கோட்டா சூப்பர் மெரிட்லாம் தாண்டின பிற்பாடு இந்த முதல் முதன்மை கற்கைகள் கிடைக்காமல் பின்னுக்கு நிற்கக்கூடிய பிள்ளைகள் மிக கவனமாக இந்த விண்ணப்பங்களை செய்ய வேணும். இப்போ விஞ்ஞானத்துறை, கணித விஞ்ஞானத்துறையை பொறுத்தவரை இப்போ என்னுடைய சொந்த அனுபவம் இருக்குது. எனக்கு ஒரு ஆசை இருந்தது பேராதனை பல்கலைக்கழகத்துக்கு போய் படிக்க வேணும், ஒன்றில் மருத்துவம் படிக்க வேண்டும் அல்லது பேராதனை பல்கலைக்கழகத்துக்கு படிக்க வேண்டும். அதனால நான் மூன்று தடவைகளும் பரீட்சை எழுதினேன். மருத்துவம் படிக்கணுன்றக்காண்டி மூன்று தடவை எழுதினேன். ஆனால் முதல் தரத்தில் எனக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக உயிரியல் விஞ்ஞானம் கிடைத்தது. ஆனாலும் ரெண்டாம் தரம் மூன்றாம் தரம் முயற்சி எடுத்தேன். மூன்றாம் தரம் எனக்கு பேராதனை பல்கலைக்கழகத்துக்கு போவதற்கு காணும். ஆனால் நான் அந்த முதற் படிவத்தை விண்ணப்பிப்பதில் விட்ட தவறு என்னை அங்கே கொண்டு போய் சேர்க்கவில்லை. சட்டம் படிக்கணும்னு விருப்பம் இருந்தது. அப்போதெல்லாம் நமக்கு வழிகாட்டல் கிடையாது. அப்போ அந்த விண்ணப்பிக்காதபடியாக அது எனக்கு கிடைக்கவில்லை. எனக்கு அந்த செட் ஸ்கோர் காணக்கூடியதாக இருந்தது. இல்லை அவர் கிடைச்சிருந்தா கொழும்பு பல்கலைக்கழகத்திற்கு போயிடும், அப்போ யாழ்ப்பாணத்தில் இல்லை. ஆனால் அது சரியான வழிகாட்டல் எனக்கு அப்போது கிடைக்கவில்லை. இப்போ பிள்ளைகளுடைய தெளிவாக பார்க்கணும். எப்படி என்றால், இப்போ ஒரு ஒரு கணித விஞ்ஞானம் கற்கக்கூடிய பிள்ளை இந்த யூனிகோட் சிஸ்டத்தில் தன்னுடைய முதன்மை தெரிவாக சில பேருக்கு இருக்கும் பேராதனை பல்கலைக்கழகத்தில் உயிரியல் விஞ்ஞானம் படிக்க வேண்டும், அல்லது போனால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் விவசாய விஞ்ஞானத்தை படிக்க வேண்டும் விருப்பம் இருக்கும்.
ஆனால் முந்தி அப்படி அல்ல. உயிரியல் விஞ்ஞானத்தை தெரிவு செய்து விட்டால் அதுக்கு பிறகு விவசாய விஞ்ஞானம் தெரிவு செய்து உயிரியல் விஞ்ஞானம் எல்லா பல்கலைக்கழகமும் போடணும். போட்டு யாழ்ப்பாணம் கிடைத்து விட்டது என்றால் அவர் வந்து கீழே யோசித்த யாழ்ப்பாண விவசாயத்துக்கு போக முடியாது. இப்போ மாறி மாறியெல்லாம் போடலாம். அதான் முதன்மை தெரிவு பேராதனை பல்கலைக்கழகத்தின் உயிரியல் விஞ்ஞானம், அடுத்தது யாழ்ப்பாணத்தின் விவசாய விஞ்ஞானம், பின்னர் அதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்தின் உயிரியல் விஞ்ஞானம் மாற்றி மாற்றி போடலாம். அது அந்த யூனிகோட் சிஸ்டம் வந்து விட்டது. நான் நல்ல உதாரணம் சொல்கிறேன். ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்னர் கிளிநொச்சி மல்லாகம் யோகபுரம் மகா வித்தியாலயம் இருக்குதானே, அந்த வித்தியாலயத்தின் யோகபுரம் தான் நினைக்கிறேன். என்னுடைய நண்பர் அங்கே கல்வி கொண்டிருந்தார். அந்த அந்த அங்கே உயிரியல் விஞ்ஞானம் படித்த ஒரு பிள்ளை மருத்துவ கற்கை விண்ணப்பித்திருக்கிறார். விண்ணப்பித்த உடனே எனக்கு ஒரு நாள் அவர் போன எடுத்தார், இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு என்னென்னா, அவருக்கு பின்னுக்கு இருந்த ரேங்க் அந்த குறித்த பிள்ளைக்கு அடுத்த ரேங்கில் இருந்தவருக்கு மருத்துவம் கிடைத்திருக்கிறது, இவருக்கு கிடைக்கிறது, இவருக்கு பல் மருத்துவம் கிடைத்திருக்கு. அப்போ ஏதோ தவறு நடந்து விட்டது. அது முதல் அவர்கள் தான் அந்த முதலாவது யூனிகோட் அந்த இதில் விண்ணப்பித்த அணி ஏதோ தவறு நடந்து விட்டேன்னு வந்தார்கள். அதில் ஒரு தவறு நடக்கவில்லை, என்னோட நடந்திருக்க வாய்ப்பில்லை, இது எல்லாமே சிஸ்டம் நடக்காது. எனக்கு எல்லாத்தையும் பக்குவமாக கேட்டுக்கொண்டு போனேன், என்ன நடந்தேன். அங்கே என்ன தவறு நடந்தது என்றால் அவர்கள் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவத்துக்கு விண்ணப்பிக்கலை. அந்த யூனிகோட் சிஸ்டத்தில் போட அவர்கள் அந்த கிழக்கு பல்கலைக்கழக மருத்துவத்தை சரி செய்யவில்லை. அவருக்கு அடுத்ததாக இருந்தவர் அதை தெரிவு செய்தார், அதற்கு அடுத்ததாக இருந்தவர் தெரிவு செய்தார். அப்போ இந்த முதலாவது இருந்த பிள்ளைக்கு வந்து அவர் கேட்ட பீடங்களுக்கு போவதற்கான வாய்ப்பு போட்டித்தன்மையில் கிடைக்கவில்லை. அவர் அடுத்தது என்னத்தை கேட்டார்? பல் மருத்துவத்தை கேட்டார், வாய்ப்பு இருந்தது, கொடுக்கப்பட்டது. அவருக்கு பின்னுக்கு இருந்தது என்ன கேட்டார்? நான் கிழக்குக்கு போகிறேன், என்னை விடுங்கள் என்று கேட்டார். ஆகவே அவருக்கு அது வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் அப்போ அப்போ அந்த பொலிசி வைஸாக பார்க்கிற பொழுது என்னென்று சர்ஸ்கோர் கூடினவருக்கு அந்த மாவட்டத்தில் சர்ஸ்கோர் கூடினவருக்கு மருத்துவம் கிடைக்கவில்லை, அடுத்தவருக்கு மருத்துவம் கிடைக்கிறது என்ற சவால் வந்தது. பின்னர் நான் அதை அவருக்கு சரியான வழிப்படுத்தல் வழங்கி அது முதல் தடவை என்றபடியாலே அவர்கள் மன்னிப்பு கொடுத்தார். நான் ஒரு கடிதங்கள் எழுதி கொடுத்து பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவோடு நேரடியாக தொடர்பு கொண்டு மே மேன்முறையீடுகள் செய்த பொழுது ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு ஓகே அது அவர்கள் புரிதல் இல்லாமல் செய்துவிட்டார்கள். அவர்கள் கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கான மருத்துவ அனுமதியை பீடாதிபதிகளும் சமைத்ததன் பிரகாரம் மேலதிக மாணவராக அந்த அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் அவருக்கு கொடுக்கப்பட்ட பல் மருத்துவம் அது பின்னர் எங்கேயோ காணாமல் போய்விட்டது. அப்படி அப்படி இந்த சூழ்நிலைகள் இருக்குது. பிள்ளைகளுக்கு இது தெளிவில்லை. அப்போ அப்போ இந்த யூனிகோட் சிஸ்டம் என்கின்ற முறைமையை சரியாக பார்த்துக்கொள்ளணும். அது கவனமானது. அடுத்தது இப்போ நீங்கள் போய் இந்த ஆன்லைன் சிஸ்டத்தில் ஜரா இண்டெக்ஸ் நம்பரை கொடுத்த உடனே எங்களோட ரிசல்ட்ஸும் இண்டெக்ஸ் நம்பரும் ஆட்டோமேட்டிக்காக அப்லோட் ஆகிட்டு எங்களுக்கு என்னென்ன கோர்சஸ் எல்லாம் எலிஜிபிளோ அதெல்லாம் அந்த இதை காட்டும், இன்ஆக்டிவ் ஆக்டிவ் பொசிஷனில் காட்டும். எல்லாமே விண்ணப்பிக்கணும். நூற்றி இருபது புள்ளி கற்கள் விண்ணப்பி ஒன்றையும் தரக்கூடாது. அது விண்ணப்பிக்கலாம். எனக்கு த்ரீ சிஎஸ் தான் டூ சிஎஸ் தான் இருந்தாலும் மருத்துவத்துக்கு விண்ணப்பிக்கணும். ஆனால் இப்போ ஒரு புது புது நிபந்தனை வந்திருக்குது. மருத்துவத்துக்கு விண்ணப்பிக்கிறதா கட்டாயம் பி டூ சி இருக்கணும்ன்ற ஒரு நிபந்தனை. அது அந்த தனியார் மருத்துவ கற்கள் ஆரம்பிக்கப்படுவதனாலே அந்த ஒரு நிபந்தனை அது இங்கே பல்கலைக்கழகத்துக்கும் அது பொருந்தது. அப்போ அந்த அதால் நீ போடலை, சும்மா ஆசைக்கு போடலான கட்டம் வந்துடும். அப்போ எங்களுக்கு இந்த ஆக்டிவாக அதெல்லாமே நீங்கள் காட்டாது. இன்னும் அந்த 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 ரிசல்ட்ஸ் உள்ள பிள்ளைகளுக்கு அதை காட்டாது, இன்ஆக்டிவாக தான் காட்டும். ஆக்டிவாக இருக்கிற அந்த ஆக்டிவ் நிலைமையில் இருக்கக்கூடிய கோர்சஸ் எல்லாமே ஒன்றையும் தவற விடக்கூடாது. எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணணும். இப்போ அப்ளை அப்ளை பண்ணுற பொழுது அந்த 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 விருப்பங்களை சரி பார்த்துக் கொள்ளணும். விண்ணப்பித்த பின்னர் ஒரு மாதத்துக்குள்ளே அதை சீர் செய்து கொள்ளலாம், அனுமதிப்பார்கள். அதுக்கு பிறகு தான் அதை மாற்ற இயலாது. அதுக்குள்ள எல்லாமே மாற்ற செய்யலாம். சரியான ஒரு ஆலோசனையை பெற்றுக்கொண்டு தான் அந்த கோர்ஸ் தெரிவுகளை செய்யணும். எனக்கு இது கிடைக்காத முடிவுக்கு போகக்கூடாது. அதுவுமே முக்கியமானது.
பல்கலைக்கழக விண்ணப்பங்களை செய்யக்க இதை விட வேறு ஏதாவது விஷயங்கள் இருக்கா நாங்கள் கவனத்தில் கொள்வது?
ஓ மிக இன்னொரு விஷயம் இருக்குது என்னென்னா, இப்போ நீங்கள் நே நேரடியாக உங்களோட பெறுபேற்றை அடிப்படையில் விண்ணப்பிச்சு கொண்டு அனுமதி பெறுறது இருக்குது. இன்னொன்று இருக்குது, இந்த பல்கலைக்கழகங்கள் நடத்துகின்ற பரீட்சைகள், ஸ்பெசிஃபிக்கான பரீட்சைகளை சித்திடணும். நம்ம எங்களுடைய பிள்ளைகள் என்ன தவறு விடுவார்கள் என்றால், அந்த அந்த கற்களுக்கு விண்ணப்பிப்பார்கள், ஃபர்ஸ்ட் ஃபார்மில் அப்ளிகேஷனை போடுவார்கள். போட்டதன் பிற்பாடு அதே சமாந்தரமான காலப்பகுதியில் குறித்த பல்கலைக்கழகங்கள் அந்த பொது உளச்சார்பு பரீட்சைகள் வைப்பும். அந்த பரி அதுக்கு விண்ணப்பங்களை கோருவார்கள். அது அந்த பர்டிகுலர் University தான் கோல் பண்ணும், அந்த பதிவாளர் தான் அதை கோல் பண்ணுவார். அப்படி பதிவாளருக்கு கோல் பண்ணுற பொழுது அதுக்கு அப்ளிகேஷனை கொடுத்து அந்த எக்ஸாம் எழுதையில்லை என்று சொன்னால் அந்த வாய்ப்பு போயிடும். நான் எனக்கு நெருக்கமான பிள்ளைகளை சொல்கிறது, உனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நீ அந்த அப்டிடியூட் எக்ஸாம் எழுத வேண்டிய கோர்ஸுக்கு விண்ணப்பி. விண்ணப்பிச்சதில் கொஞ்சம் பேர் என்ன செய்ய மாட்டார்கள், அந்த அப்டிடியூட் எக்ஸாமுக்கு அப்ளிகேஷன் போட மாட்டார்கள். அப்போ உனக்கு அதில் கொஞ்சம் பேர் உனக்கு போட்டியில் குறையும். அப்படி அப்ளிகேஷன் போட்டவங்க கொஞ்சம் பேர் வடிவா இன்கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட் அப்ளிகேஷன் போட மாட்டாங்க, அதில் ரிஜெக்ட் ஆகும் கொஞ்சம் பேர். அப்போ அதில் கொஞ்சம் பேர் ரிஜெக்ட் ஆகும். அதுக்கு பிறகு அட்மிஷன் கார்டெலாம் கிடச்சி சோதனை, பதுளை கேர் போகிறது, உவா வெல்லஸ்ஸ University சோதனை எழுதுறது, ரஜரட்டை கேர் போகிறது அன்றாபுரத்துக்கு, ரெண்டு அந்த பர்சனல் நெருக்கடியில் அந்த எனக்கு அது கிடைக்கும் கிடைக்கும் போகாமல் பஞ்சு கோஷ்டி கொஞ்சம் இருக்கும். அந்த பஞ்சு கோஷ்டியும் கழிபட்டு உனக்கான வாய்ப்பு இன்னும் அதிகரிக்கும். ஆகவே பிள்ளைகள் அதுக்கு கட்டாயம் விண்ணப்பிக்கணும். ஃபர்ஸ்ட் ஃபார்மில் போடுவார்கள், பிறகு வந்து கவனமாக பார்த்து கொண்டு இருக்கணும். பர்டிகுலர் ஒரு ஒரு டயரியில் அல்லது ஒரு வீட்டு சுவர் எழுதி வச்சிருக்கணும், என்னென்ன கோர்ஸுக்கு நான் அப்டிடியூட் எக்ஸாம் விண்ணப்பிக்கணும். போய் வெப்சைட்டை பார்த்துக்கணும், வந்துடுதா வந்துடுதா வந்துடுதா. யூஜிசி வெப்சைட்லையும் பார்க்கலாம், பர்டிகுலர் University வெப்சைட்லையும் பார்த்துக்கணும். ஆ விண்ணப்பம் கோல் பண்ணியாச்சு. அது சில நேரங்களில் மேனுவலாக விண்ணப்பிக்கிறதுக்கு, ஆன்லைனாக விண்ணப்பிக்கிறது, பேங்கில் காசு கட்டுறது எல்லாம் அப்படி செய்ய வேணும். நான் உவாவெல்லச பல்கலைக்கழகத்திலே பரீட்சைகளுக்கு கிளைகளுக்கு பொறுப்பாக ஒன்றரை வருடங்கள் இருந்தேன். நான் பதவியேற்பு பெற்று போன பொழுது இந்த பரீட்சை நான் ரெண்டு தடவைகள் இந்த நாடளாவிய ரீதியில் இந்த பொதுலட்சர பரீட்சைகளை நடத்தினேன். இது நியாயமான இருபத்தி ஆயிரம் முப்பதாயிரம் பிள்ளைகளுக்கு மேலே ஒரு துறைகளுக்கு வருவார்கள், விண்ணப்பிப்பார்கள். அப்போ இருந்த ஒரு பர்சனல் நெருக்கடியில் அப்போ நான் நேரடியாக பார்ப்பது கடவுள் சில வாய்ப்புகளை தருவதானே. காலம் ஒருவனை எந்த திசை நோக்கி வடிவமைக்கணும்னா அவனுக்கு வாய்ப்பை கொடுத்து கொடுத்து வடிவமைச்சுட்டு போகும். அப்புறம் நிறைய அனுபவம் எனக்கு கிடைச்சிது. நான் நிறைய ஒரு பர்டிகுலர் அந்த ஜொப்பிலேருந்து நிறைய அனுபவம் கிடைச்சி. ஆனால் வடக்கு பகுதியிலேருந்து வரக்கூடிய நிறைய அனுபவங்கள் ரிஜெக்டடில் போகும். எங்களுடைய தமிழ் மாணவர்கள் போடுற நிறைய அப்ளிகேஷன் ரிஜெக்ஷன் ரிஜெக்ஷனில் போகும். கேட்குற அடிப்படையில் அவர்கள் விண்ணப்பிக்க மாட்டார்கள். அதாவது வங்கியிலே பணம் செலுத்தின பற்றுச்சீட்டை இணைக்கப்படும்னு சொல்லியிருப்பார்கள், ஒரிஜினல் சீட் வைக்க மாட்டார்கள், நம்ப மாட்டீர்கள், வைக்கவே மாட்டார்கள். அதை பற்றி யோசிக்க மாட்டார்கள். அப்போ அது ரிஜெக்ஷன். சில பேர் என்ன செய்வார்கள், போட்டோ காப்பி அடித்து வைப்பார்கள். ஒரிஜினலை தாங்கள் பக்கம் வச்சுக்கொண்டு போட்டோ காப்பி பேர் அங்கே சொல்லி பெற்று மூலப்பிரதியை வச்சிருந்து ரிஜெக்ஷன். ஆனால் நான் அந்த இடத்துல இருந்தபடியால் நான் கால் பண்ணி அவர்களிடம் திருப்பி அதை அனுப்புன்னு சொல்லி தனிப்பட்ட ரீதியில் அந்த எல்லா நான் சிங்கள மாணவர்களுக்கு தான், அப்போ சிங்கள மாணவர் ஒன்று ரெண்டு பேர் அப்படி செய்வார்கள். ஆனால் உங்க நிறைய பேர் வடக்கு கிழக்குலேருந்து வர அப்படி நிறைய பேர் இருப்பார்கள். அப்படி சொல்லி அவர்கள் ரெண்டாம் தடவை அனுப்பி அப்புறம் அங்கே பல்கலைக்கழக விசேட அனுமதிகளை பெற்று நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்தோம். என்ன என்னோட எனக்கு ஒரு பெரிய இலட்சியம் இருந்தது, ரிஜெக்ஷன் வந்து ஒன்றுமே இருக்கக்கூடாது, ஜீரோவுக்கு கொண்டு போயிடும். அந்த பெரிய பண்டில் இருந்தது ரிஜெக்ட், அது எல்லாத்தையும் எப்படி உள்ளுக்குள்ள எடுக்கலாம் எடுக்கலாம்னு சொல்லி சிலங்களுக்கு இருக்கக்கூடிய தத்துணி அதிகாரங்களை பயன்படுத்தி எடுக்கிறது. சிலர்கள் அந்த டேட் அண்ட் டைம் எல்லாம் ஒரிஜினலில் பார்க்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், அந்த பேங்க்கில் ஸ்லிப்பே நாங்கள் ஒரிஜினல் கேட்குறதுன்னு சொன்னால் அந்த முடிவு தேதிக்கு முன்னர் பணம் செலுத்தப்பட்டிருக்கிறதான்னு பார்க்குறது. ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸ் இந்த ஃப்ராங்கில் வந்து தெரியாது, ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் எப்போ அனுப்பப்பட்டது கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஆகவே அந்த பேங்க் ஸ்லிப் தான் முடிவு தேதிக்கு முன்னர் பணத்தை செலுத்தியிருக்கிறாரான்னு தெரியும். அப்போ அதை ஃபோட்டோ காப்பி அனுப்பி வைக்க அது தெளிவில்லைன்னு சொன்னால் பிரச்சனையாக போயிடும். அப்போ அப்போ அந்த ஒரிஜினல் வந்து அனுப்பப்பட்டால் கொஞ்சம் பார்க்கறது துல்லியமாக இருக்கும். அப்போ அப்படியெல்லாம் நிறைய உதவிகளை செய்து நிறைய பிள்ளைகள் பரீட்சை எழுதினார்கள். ஆனால் அதை எல்லோரும் அப்படி அதை செய்வார்கள் இல்லை. அந்த இடத்துல கூட ஈஸி அவர்களை என்ன செய்யணும், ஈஸியாக ரிஜெக்ட் பண்ணிட்டா தங்களை எக்ஸாமினேஷன் பேர்டன் குறையும். ரிஜெக்ஷன் ரிஜெக்டட் அப்ளிகேஷன் கூட்டிட்டு தந்தா நாங்கள் பரீட்சை வைக்க வேண்டிய எண்ணிக்கை குறைய வேலை செய்கிறது ஈஸி. அப்போ அப்படியெல்லாம் அந்த அந்த இடங்கள்லாம் பிளவிடுவார்கள். அதில் இன்னொரு சுவாரஸ்யமான சம்பவம், ஒரு மாணவி எனக்கு தொலைபேசி அழைப்படுத்தார். அங்கே நான் பதவி பதவி இருந்த பொழுது, சார் எல்லாருக்கும் அட்மிஷன் கார்டு வந்துட்டுது, எனக்கு வரவில்லை, நான் அடுத்த வேறு வாரம் சோதனை என்று வந்திருக்கு, என்னுடைய ஃப்ரெண்டுக்கெல்லாம் வந்துட்டுது, நானும் அவன் ஒன்றாகத்தான் எல்லாமே செய்து அனுப்பினாங்கள், தனக்கு வரவில்லை. அப்போ நான் பேர் வரதை கேட்டால் நாங்கள் எங்களுடைய இதில் அனுப்பப்பட்டிருக்கு, எங்கள் எங்கள் இதில் அவருக்கு அனுப்பப்பட்டிருக்கு, அவருக்கு கிடைக்கவில்லை. என்ன நடந்திருக்கு சொல்லுங்க என்றால், புதுக்குடியிருப்பு பிள்ளை புதுக்குடியிருப்புன்னு அனுப்பப்பட்டிருக்கு, எங்களுடைய விண்ணப்பம் அனுப்பப்பட்டிருக்கு. அவள் விண்ணப்பிக்கிற பொழுது புதுக்குடியிருப்புன்னு அனுப்பியிருக்கிறார். அவர்கள் அதன் பிரகாரம் எங்களுடைய ஆட்களும் அனுப்பியிருக்கணும். தபால் திணைக்களம் என்ன செய்திருக்குது, புதுக்குடியிருப்பு மட்டக்களப்பில் ஒரு புதுக்குடியிருப்பு இருக்குது இல்லையே, மட்டக்களப்பில் ஒரு புதுக்குடியிருப்பு இருக்கிறது, அது அங்கேயே போயிருக்கிறது. அது அது போயிட்டுது, மட்டக்களப்பு போயிட்டுது. அவன் ஷோர்ட் அவுட் பண்ணுற பொழுது கீழே டிஸ்ட்ரிக்ட் போடையில இந்த பிள்ளை விண்ணப்பிக்கிற டிஸ்ட்ரிக்ட் போடல. அது எங்க அங்கே வேலை செய்கிற சிங்கள பணியாளருக்கு தெரியாது. நாங்கள் என்ன செய்யறோம், புதுக்குடியிருப்பு அங்கே மேலே இரணைப்பாளையம் பண்ணிட்டா படக்கணா முல்லைத்தீவுன்னு எழுதுவோம். அப்போ அவன் தபால் திணைக்களத்தில் வேலை செய்கிறவனுக்கும் புதுக்குடியிருப்பு, அவன் சில அன்றைக்கு மட்டக்களப்பு புதுக்குடியிருப்புக்காரன் தெரிஞ்சவன் தான் நிற்கிறான், அவன் மட்டக்களப்பு தட்டி விட்டுருவான், அது மட்டக்களப்பு போயிட்டுது. அப்போ அதை கண்டுபிடித்தபடியால் அப்படி அந்த பிள்ளை தொடர்பு கொண்டபடியால் எனக்கும் அந்த எனக்கு அந்த தெரியுமன்றபடியால் அந்த பிரச்சனை சோர்ட் அவுட் பண்ணி அடுத்த டூப்ளிகேட் எடுத்து கொடுத்து அவர் பரீட்சை எழுதினார். இப்படி இதெல்லாம் மேலே கவனமாக இருக்கணும். வந்து அதெல்லாம் அந்த தபால் குறியீடுகளை போடுவது ஒரு நாற்பதாயிரம் யாழ்ப்பாணத்துக்குன்னா அதை அந்த போட்டுட்டு அது அதன்படி வரும். அப்போ இப்படியான தவறுகள் எல்லாம் போடுவார்கள். ச இப்போ இணைய வழி விண்ணப்பிக்க அந்த பிரச்சனை இல்லை. ஆனால் மனுவலாக விண்ணப்பிக்க அனுப்புகிற பொழுது இது இதெல்லாம் வெளியில் வராத செய்தி. இப்படி வாய்ப்புழந்த நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்போ மற்றது ஆசிரியர்கள் உதவி செய்கிற மண்ட பெயர் வழியில் சில வேளைகளை தவறாக விண்ணப்பங்களை கொடுத்து ரிஜெக்டட் ஆனவர்கள் இருப்பார்கள்.
சில கோர்ஸ்களுக்கு விண்ணப்பிக்கணும். அது கிடைச்ச பிறகு அல்லது விண்ணப்பிச்ச பிறகு மாணவர் மத்தியில் அதுக்கு போகலாமா வேண்டாமான்ற ஒரு தளம்பல் உருவாகும். இது எப்படி கையாளுது?
இல்லை, இது எல்லாருக்குமே ஏற்படும். உதாரணமாக இப்போ படித்து முடிஞ்ச அவர் வேலைக்கு விண்ணப்பிக்க எனக்கு அது தளம்பல் வந்தது. இப்போ நிர்வாக சேவைக்கு போகிறதா, பல்கலைக்கழக சேவையில் இருக்கிறதா, அது வாழ்நாள் முழு தளம்பல். இன்றைக்கு அந்த கவலை இருக்கிறது <laughs> இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். இது பிள்ளைகளுக்கு இந்த பல்கலைக்கழகத்துக்கு வாழ்க்கை ஒவ்வொரு தடவையும் வரும். நண்பரை தெரிவு செய்வது, மன வாழ்க்கையை தெரிவு செய்கிற பொழுது எல்லாம் இது அதான் இதாண்டெல்லாம் சிந்தி சிந்திப்பார். அப்போ இந்த இது சில பல பிள்ளைகள் என்ன செய்வார்கள், விண்ணப்பத்தை அனுப்பி விடுவார்கள். பிறகு அவர்களுக்கு அந்த கற்கிணறு கிடைக்கும். கிடைத்த பிறகு யோசித்துக் கொண்டிருப்பார்கள், சரி இது எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனால் நான் இதுக்கு பிறகு இன்னொரு கோர்ஸ் கீழே போட்டு வச்சிருக்கிறேன், அது கிடைச்சா நல்ல சார் எனக்கு, நான் இதுக்கு போகல, அப்போ என்ன செய்யணும்? அதுக்கு இயல்பான சட்ட ஏற்பாடுகள் இருக்குது. எப்படி என்றால், இப்போ நீங்கள் ஒரு ஒரு முதல் அந்த First Form அனுப்புகிற பொழுது உங்களுக்கு ஒரு ஒரு யாரும் பார்த்து கொண்டு வர ஒரு எலிஜிபிலிட்டியை பார்த்து கொண்டு டிஸ்ட்ரிக்ட் கோட்டா மெரிட் எல்லாம் பார்த்து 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 உங்களுக்கான தகமையை பார்த்தோன்னா ஒரு ஒரு கோர்ஸ் பிக் ஆகிட்டுது. அவங்களுக்கு இந்த கோர்ஸ் உதாரணமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் உயிரியல் விஞ்ஞானம் கிடைத்து விட்டது, அல்லது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கலைப்படத்தினுடைய மொழியியல் மொழிபெயர்ப்பு கிடைத்திருக்கு. அப்படி இங்கே இடத்துல அது பிக் ஆகிட்டுது, அந்த இடத்துல அது வந்துட்டுது, அது ஃபிக்ஸ்ட் ஆகிட்டுதுன்னு சொன்னால் அந்த கற்கைக்கு நீங்கள் போக வேணும். அப்படி நீங்கள் போகலை என்று சொன்னால் உங்களுக்கு பிறகு அதுக்கு மேலே இருக்கிற வாய்ப்புகள்லாம் கிடைக்க முடியும், கீழே இருக்கிறது வராது. ஏன்னா நீங்கள் தானே ப்ரையாரிட்டி கொடுத்துருக்கீங்க. இப்போ கீழே போட்டது ஒரு பொழுதும் வராது. அப்புறம் சில பிள்ளைகள் அந்த விண்ணப்பிக்கிற பொழுது மனம் போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் கீழே இருக்கிறது பெறுமதியாக தெரியும், கீழே இந்த இந்த கோர்ஸ் கூட சேனல் மாதிரி இருக்கும், நண்பனே கிடைச்சிடும், செட் ஸ்கோர் குறைவு கிடைச்சிடும். அப்போ என்ன கிடைக்கலன்னு கேட்பேன், நீ கீழே தானே போட்டிருக்க, உனக்கு மேல ஒன்று கிடைச்சிருக்குல்ல, உன்னுடைய உன்னுடைய விருப்பத்தெரிவின்படி அந்த கோர்ஸ் கீழே, நீ உனக்கு அது விருப்பம் குறைவு, அதெல்லாம் உனக்கு கிடைக்கல, அதை மாற்றலாமான்னு கேட்பாரு. மாற்ற இயலாது. ஒரு மாதம் விண்ணப்பிச்சு ஒரு மாதத்துக்குள்ளே மாற்றவன், அதுக்கப்புறம் மாற்றவே இயலாது. அதனால தான் சொல்கிறேன், நான் மிக நிதானமாக வடிவாக யோசிக்கணும். அடுத்தது கேட்பார்கள் சில வேளைகளில், எனக்கு இப்போ ரஜரட்ட University இந்த இந்த துறைக்கு போ போ இது போகிறது விருப்பம் இல்லை சார், ஆனால் இதே துறை வந்து எனக்கு கொழும்பு University கிடைச்சா நான் போவேன் என்று கேட்பார்கள். அப்போ அதுக்கு என்ன செய்யணும் என்றால் அதுவும் ஒரு பெரிய சவால் இருக்குது. உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட துறைக்கு ஒரு குறிப்பிட்ட பல்கலைக்கழகத்துக்கு அனுமதி தரப்பட்டிருந்தால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தால் உங்களுக்கு பிறகு என்ன செய்வாங்கன்னா அந்த துறை சார்ந்து எந்த பல்கலைக்கழகத்துக்கும் அனுமதி தர மாட்டார்கள். ஏன்னா முதல் கோர்ஸின் ப்ரையாரிட்டி தான் அங்கே முக்கியம். நீங்கள் இப்போ உயிரியல் விஞ்ஞானம், நான் என்னுடைய துறை சார்ந்த துறை கதைக்கிறேன், உயிரி நான் படித்த முடியல கதைக்கிறதுக்கு மீசி என்னுடைய உயிரியல் விஞ்ஞானத்தை ஒரு குறிப்பிட்ட பல்கலைக்கழகம் தந்து கிடைச்சிருக்குது, இல்லை அந்த பல்கலைக்கழகத்தில் உயிரியல் விஞ்ஞானம் படிப்பது விருப்பம் இல்லை, இன்னொரு பல்கலைக்கழகத்தில் போய் படிப்பது தான் விருப்பம்னு சொல்லி போட்டு பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிறகு கிடையாது. உங்களுக்கு தரப்பட்ட உயிரியல் விஞ்ஞான கற்கையை நீங்கள் மறுத்தபடியால் முடிவெடுப்பார்கள் உங்களுக்கு உயிரியல் விஞ்ஞானம் விருப்பம் இல்லை. அதுக்கு பிறகு நீங்கள் வேறு ஏதாவது போட்டிருந்தால் விவசாய விஞ்ஞானமோ பெரிய விஞ்ஞானமோ அதுக்கு பிறகு யோசிப்பார்கள். ஆனால் உயிரியல் விஞ்ஞானம் கிடையாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், கிடைச்ச University க்கு போகணும். போய் நின்று கொண்டு அடுத்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் சிலங்களை நீங்கள் மேலே போட்டதில் வந்து வேறு University பொறுத்து மாறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் யோசிக்கணும். அடுத்தது நீங்கள் ஒரு கோர்ஸ் கிடைச்சிட்டுது, இன்னும் பிள்ளை பிள்ளைகள் என்ன இன்னொரு சிக்கல் எங்கே வருதுண்டா, ஒரு சில பிள்ளைகள் வந்து விண்ணப்பிக்க மேலகளெல்லாம் போடணும். பிறகு என்ன செய்யணும், ஒரு பர்டிகுலர் கோர்ஸ் கிடைச்சிடும். அந்த கோர்ஸில் போய் அந்த பல்கலைக்கழகத்தில் படிக்க தோன்றிருப்பினும், படிக்கிறதுக்கெல்லாம் ரெடி, அல்லது பல்கலைக்கழகத்தை பற்றி எல்லாம் விசாரிச்சு பார்ப்பினும், என்ன இது கிடைச்சிருக்கு சார் போகலாமோன்னுலாம் கேட்பினும். அப்போ நாங்களும் இதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, இதுக்கு என்னென்ன இதெல்லாம் விளங்கப்படுத்தி சொன்னா அப்புறம் அது நல்ல மாதிரி தெரியும் அவர்களுக்கு. தெரிஞ்ச பிற்பாடு அவர் ஓகே நான் அதை படிக்கிறேன்னு தொடங்குவார்கள். மேலே சில கோர்சஸ் வச்சிருப்பேன் தானே. அப்போ அடுத்தது என்ன நடக்கும், வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கு, இதுலேருந்து அங்கே போகணும்னு சொல்லப்படும். இப்போ தான் உயிரியல் விஞ்ஞானம் கிடைச்சிருவார், மேலே அங்கே அக்ரிகல்ச்சர் சயின்ஸ் வச்சிருக்கிறேன்டா, ரைட் ஓகே அக்ரிகல்ச்சர் சயின்ஸ் அடுத்து அவருக்கு அட்மிஷன் கொடுப்படும், அவர் போய்த்தானே ஆகணும், போய்த்தானே ஆகணும். என்ன ப்ரையாரிட்டி, ஏன்னா இன்னொரு ஆளுக்கு இங்கே கொடுப்பட்டு அப்போ அப்படி ஒரு பெரிய நெருக்கடி வரும். அப்போ அந்த நேரம் என்ன செய்யணும்டா, நீங்கள் விசாரிக்கிறீங்க உயிரியல் விஞ்ஞானம் எனக்கு கிடைத்திட்டது, ஆனால் அது சரி அதுதான் முடிவாக நான் படிக்கிற முடிவாகிட்டதுன்னு சொன்னால் நீங்கள் ஆன்லைனில் அதை கன்ஃபார்ம் பண்ணுற பொழுது அந்த ஐம்பது ரூபா கட்டி அதை ஏற்றுக்கொள்கிற பொழுது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் வந்து மேலே இருக்க கோர்ஸுகளோட டிக்கெட் எடுத்து விடலாம், எனக்கு நீங்கள் தேவையில்லை, மேலே இருக்க உயிரியல் விஞ்ஞானம் அதுகளெல்லாம் தேவையில்லைன்னா உங்களுக்கு திருப்பி அவர்கள் அதை கன்சிடர் பண்ண மாட்டார்கள், அது இன்னொரு கொடுப்ப வாய்ப்பு கொடுப்பாரு. நீங்கள் அப்படி செய்யாம விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்கிற கோர்ஸ் வந்துட்டா நீங்கள் கட்டாயம் போயே ஆகணும். பல பேர் நூறு த வந்து உருக்கி பிடிச்சோன்னு நினைப்பாங்க, எனக்கு விருப்பம் இல்லை சார், நான் தெரியாம போட்டுட்டேன், ஏதாவது செய்யணும். அதுக்கப்புறம் இன்னொரு ஆப்ஷன், அது எல்லா நேரங்களிலும் சாத்தியமாகாது. அப்போ நாங்கள் என்ன சொல்றோம்னா ரெண்டு பீடங்களுடைய பீடாதிபதிகளையும் கதைக்க வேணும். என்ன இங்கே உயிரியல் விஞ்ஞானத்தவர் தொடர்ந்து படிக்க போகிறோம்னு சொன்னால் இவற்றை இவற்றிடத்தில் இன்னொரு ஆள் வர போகிறார். அப்போ ஒரு ஆள் மேலதிகம். அப்போ அந்த பர்டிகுலர் University யின் பீடாதிபதி சம்மதிக்கணும், மேலதிகம் அவரை வச்சிருக்கிறது சம்மதிக்கணும். அது போய் யூஜிசிக்கு போகணும். யூஜிசிக்கு போய் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டால், ஒரு மனிதாபிமான அந்த மேன்முறையீட்டு குழுக்கள் அதை ஏற்றுக்கொண்டால் தான் இவர்கள் அனுமதிப்பார்கள். அது பெரும்பாலும் எல்லா நேரங்களும் சரி வருவது இல்லை. அநேகமாக அனுமதித்தாலும் சில நெருக்கடிகள் அதில் வரும். அப்போ பிள்ளைகளை கவனமாக விண்ணப்பிக்கணும். First Form போடுறதுல கவனமாக இருக்கணும். போட்ட பிற்பாடு கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக அதை ப்ரோசஸ் பண்ணுறதுல கவனமாக இருக்கணும். பாஸ்போர்ட் மறந்துடுவார்கள். கனவேர் பாஸ்போர்ட்டை மறந்து விட்டு வந்து நிற்பார்கள், அதை ஆக்டிவேட் பண்ணி தருவார்கள். விண்ணப்பிக்கிறவர்கள் ஏன்டா அவர் தாங்கள் செய்கிறதில்லை, யாரோ ஒரு ஆசிரியர் கொண்டு செய்வார்கள். அவர் ஒரு இமெயில் கிரியேட் பண்ணியிருப்பார். பிள்ளை பிள்ளைகள் அன்றைய தான் இமெயில் கிரியேட் பண்ணுவார்கள். பாஸ்வேர்ட் டபுள் கிரியேட் பண்ணி அதை மறந்துடுவார்கள் டோட்டலாக. அப்போ பல்கலைக்கழகம் கிடைச்சது கிடைக்காத பற்றியும் வராது. அவர்கள் எந்த தகவலும் கிடையாது. கைத்தொலைபேசிக்கு தகவல் வரும், அவர்கள் இலக்கம் கொடுப்பார்கள். கைத்தொலைபேசி அப்பா நம்பர் கொடுத்து அப்பா சிம்மை விட்டு லொக்காக்கி போட்டு ஒரு சிம் வாங்கிடுவார். அவன் அதுக்கு தான் உனக்கு இந்த University கிடைச்சிருக்குன்னு போடுவார்கள். இவருக்கு அதை பற்றி அக்கறை இருக்காது. புறதான யாராவது சொல்லுவார்கள் என்ன கிடைச்சிருக்குன்னா உனக்கு கிடைச்சிருக்கு தான் தான் தேடி பிடிச்சி பார்க்குறது கிடைச்சிருக்கு. அப்போ என்ன சார் க்ளோசிங் டேட் முடிஞ்சுது. ஆனால் பெரிய நெருக்கடிகளை சந்திப்பார். ஆகவே ஆகவே ஒரு இந்த இந்த ஏழு ரிசல்ட்ஸ் வந்துட்டுது. நீங்கள் First Form போட போகிறீங்க. போட்டதுலேருந்து பல்கலைக்கழகத்தில் போய் அந்த விரிவுரை மண்டபத்தின் கதிரையில் இருக்கிற வரைக்கும் மிக அவதானத்தோடு இந்த இணைய வழி விண்ணப்பங்களோடு இருக்கணும். பாஸ்வேர்ட்டை கவனமாக ஞாபகம் வச்சிருக்கணும், அடிக்கடி பார்த்து கொண்டு இருக்கணும். நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய கைத்தொலைபேசி இலக்கத்தின் செய்திகளை பார்த்து கொண்டு இருக்கணும். எல்லாத்துலையும் மிக கவனமாக இருக்கணும். அந்த உங்களுக்கான விரிவுரை மண்டபத்தினுடைய ஆசை இதுதான் என்னுடைய படிப்புன்னு தீர்மானமாக போய் இருக்கிற வரைக்கும் வலு கவனமாக இருக்கணும். சாதாரண பரீட்சை எழுதிவிட்டு பாடத்துறை தெரிவுகளுக்குள்ளே போகக்கூடிய பிள்ளைகள் பெரும் தவறுகளை இழைப்பார்கள். இனி அது சம்பந்தம் ஒன்று விழிப்பை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தூண்டல் வந்த பொழுது அதை பரவலாக்கம் செய்யணும். ஆனால் அந்த பாடத்தெரிவு சம்பந்தமான ஒரு பெரிய நெருக்கடி வருகிற பொழுது அதிகம் அக்கறை கொள்ள வேண்டிய பிள்ளைகள் கலைத்துறை பிள்ளைகள். நாங்கள் என்னதான் இலட்சியவாத நோக்குகள் சிந்தனைகளை வைத்திருந்தாலும் எங்களை போன்ற இந்த மூன்றாம் உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முதன்மை சிந்தனை எப்படியாவது பல்கலைக்கழகங்களுக்குள்ளே போக வேண்டும்.